அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு குங்குமம் கனவில் வந்தால் என்ன பலன். பொதுவாகவே குங்குமம் கனவில் வருவது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. குங்குமம் கனவில் வருவது ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க இருப்பதை குறிக்கும். குங்குமம் நெற்றியில் இடுவது போல் கனவில் வந்தால் மனதில் ஆன்மீக உணர்வு மற்றும் தூய்மையான உறவு கிடைக்க இருப்பதையும் வாழ்வில் வரும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. திருமணம் ஆனவர்களுக்கு குங்குமம் கனவில் கண்டால் குடும்ப ஒற்றுமை, உறவுகளில் புதிய நட்பு உறவுகள் வரவிருப்பதையும் குறிக்கும். குங்குமம் தரையில் சிந்துவது போல் கனவில் வருவது பிறரிடம் பேசும்போது கடினமான சொல்லை தவிர்க்கவும் உங்களுக்கு சிறிது ஓய்வு வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலையில் சமாளிக்க இருப்பதையும் குறிக்கும். திருமணமாகாத பெண் நெற்றியில் யாரோ ஒருவர் குங்குமம் இடுவது போல் கனவில் வருவது பெண் தான் அறிந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ள இருப்பதை குறிக்கும். கோவிலில் குங்குமம் வாங்குவது போல் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க இருப்பதையும் நல்ல முன்னேற்றத்தையும் குறிக்கும். கனவில் ஒரு பெண் குங்குமம் தருவது போல் கனவில் வருவது உங்களுடைய பொறுப்புகள் என்ன என்பதை அறிந்து அதை சரியாக செயல்படுத்த கனவு உணர்த்துகிறது. சந்தனம் மற்றும் குங்குமம் இரண்டும் கனவில் சேர்ந்து வருவது சுப சகுனமாகவும் கருதப்படுகிறது. அது ஒரு நேர்மறையான மாற்றங்களை குறிக்கும். இதுபோன்று கனவு பலனை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.